பொம்பளை தானே, அவ என்ன பண்ண போறா அப்படின்னு அவளை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. ஆனா அவ போல்டா போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா. அவளுக்கு இந்த தைரியம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இது வரைக்கும் அந்த மாதிரி கேரக்டரா அவ இல்ல. ஆனா நீ போய் அங்க அந்த அமைங்கி இருக்கிற ஆண் ராசியை தூண்டுனீன்னா அங்க பெண் ராசி கூட ஆண் தன்மைக்கு மாறிடும். அங்க ஏதோ ஒரு லிங்க் இருக்கும். அந்த அந்த லக்னாதிபதி போய் எங்கேயோ ஆண் ராசியில நின்று இருப்பாரு, பெண் ராசியில தான் அப்படி இருந்திருப்பாங்க. ஆண் ராசியில போய் நின்று இருப்பாங்க, ஆண் கிரகம் பார்த்திருக்கும். அந்த ஏதோ டச், அந்த போல்ட்னஸ் கொடுக்குற டச் அவங்களுக்கு இருந்தா உடனே அப்படி பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் கூட டச் இல்லைன்னா அடி வாங்கிட்டாது கம்முன்னு அமைதி சாபம் கொடுத்துட்டு இருப்பாங்க. நீலாம் நல்லா இருப்பியா உருப்படியா அப்படி சாபம். அது பெண் தன்மை. இந்த சாபம் கொடுக்குற தன்மை இதெல்லாம் வந்து பெண் தன்மை. ஆனா அந்த ஆண் தன்மை, பாசிட்டிவ் தன்மை வந்து அந்த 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 இவங்க ரொம்ப நெருக்கிறாங்க, ரொம்ப கடுமைப்படுத்துறாங்க. அப்ப டக்குன்னு அந்த உள்ள இருந்து போல்ட்னஸ் உருவாயிடும். போய் நேரா கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஆண் பாசிட்டிவ் ராசியை சேர்ந்தவங்க தான். அவங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவங்க இப்படிதான் செயல்படுவாங்க. ஆனா இந்த இடத்துல அவங்க ஆண் ராசி பாசிட்டிவ் ராசியாக இருந்தாலும் எதிர்ப்பவர்களை சமாளிக்க முடியல என்ற எண்ணம் வந்ததுனால அந்த எண்ணம் வந்திருக்கணும். செவ்வாயின் பார்வை வந்து அவங்களுக்கு தைரியத்தை கொடுத்துருக்கணும். செவ்வாயின் பார்வை சேர்க்க சம்பந்தம் லக்னத்துக்கு ராசிக்கு அந்த அந்த சப்போர்ட்டை கொடுத்தா அவங்க இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் அப்படி இப்படி இந்த மாதிரி இதுல போய் செயல்படுவாங்க. அந்த செவ்வாயோட சனி சேர்க்கப்படும் போது விதண்டாவாதமா அது வளர்ந்துகிட்டே போகும். விதண்டாவாதம் நிக்கவே நிக்காது. அங்க செவ்வாய் சனி ராகு அல்லது கேது சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய செயலால அடுத்தவங்களுக்கோ இவங்களுக்கோ உயிர் சேதம் ஏற்பட்டுரும். அது ஜாதகத்துல பார்க்கும்போது இவங்க உயிர் வந்து இன்னொருத்தரால பறி போகுமா, இவங்களால இன்னொருத்தர் உயிர் பறி போகுமா அப்படிங்கறது வந்து அதை அனுபவமிக்க ஜோசியருங்க பார்த்தோன்னு தெரிஞ்சுக்குவாங்க.